Ramanathapuram மாவட்டம் காடமங்கலம் துரைக்கண்ணு மகன் அங்குச்சாமி மாடுப்பான். காடமங்கலம் துரைக்கண்ணு மகன் அங்குச்சாமி மாடு. புரிஞ்சு பாரு.
ஜல்லிக்கட்டுல டியூட்டில இருக்கேன் சார்.
வீரரா காலையர் மாத்திரம் தொட்டு பாரு.
நான் ஈவினிங் பேசுறேன் சார்.
ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மட்டும் கொம்பு பிடிக்காதீங்க பிரதர். சூப்பர். காலை வெற்றி பெற்றது. மாடு ரிட்டர்ன், கவனமா இருங்க. மாடு ரிட்டர்ன் ஆகுது. ஆ கிளம்பி ஓடிடுற கருப்பா ஓட்டாம்பாரு. மதுரை மாவட்டம் பண்ணைக்குடி முத்துப்பாண்டி சத்ரேஷ் பாண்டி மாடுப்பான். மதுரை பண்ணைக்குடி முத்துப்பாண்டி சத்ரேஷ் பாண்டி மாடுப்பான். புரிஞ்சு பாரு. ஒரு கிஃப்ட் பேக் ஒன்று, ஒரு அண்டா ஒண்ணு, ஒரு குக்கர் ஒண்ணு. புரிஞ்சு பாரு. வேகமா வேகமா வெட்டி பிரதர். அருமையான வீரர், அருமையான காலை. பாராளுமன்ற உறுப்பினர் ஏ கே விஜயன் சர்பா, டெல்லி பிரதிநிதி சர்பா குக்கர் ஒன்று, ஒரு அண்டா ஒரு கிஃப்ட் பேக் ஒன்று வாங்கிக்கோங்க. ராமநாதபுரம் மாவட்டம் காரமங்கலம் துரைக்கண்ணு மகன் அங்குச்சாமி மாடுப்பான். பனையூர் ராஜ்குமார் மருதநாட்டு மக்கள் கட்சி சார்பாக ஒரு அண்டா ஒண்ணு, ஒரு குக்கர் ஒன்று, ஒரு வேஸ்ட் ஒன்று கொடுத்துருக்கேன். மாடு ரிட்டர்ன், கவனமா இருங்க. மாடு ரிட்டர்ன் வருது பிரதர். மாடு ரிட்டர்ன். சிந்தாமணி திமுக மாவட்ட துணைச் செயலர் வழக்கறிஞர் பாலாஜி சார்பாக அவனியாபுரம் பி எஸ் மணிபாய் மாடுப்பான். ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மட்டும். ரெண்டு பேருக்கு வாழ்த்துக்கள். மாடு வெற்றி பெற்றிருப்பான். தம்பி உள்ள ரெண்டு தவறான வார்த்தைகள் பேசுனீங்கன்னா எலிமினேட் பண்ணி வெளியே அனுப்பிச்சிருவான். அந்த இருநூத்தி நாற்பத்தி மூணு கொஞ்சம் வெளியே அனுப்புங்க சார். இங்க மைக்ல லைவ் போயிட்டு இருக்கு, கெட்ட கெட்ட வார்த்தை பேசுறாங்க, கொஞ்சம் வெளியில அனுப்புங்க அந்த பையனை.
டூ ஃபார்ட்டி த்ரீ வெளியில போய்,
சார் உடனடியாக அனுப்புங்க sir please.
Two forty three வெளியில போயிருப்பா. டூ ஃபார்ட்டி த்ரீ வெளியில போயிரு, வெளியில போ, வெளியில போ, வெளியில போ. நீ புடிச்ச ஒரு பாயிண்ட்ஸ் கிடையாது, நீ புடிச்சா கேட்க மாட்டீங்க, வெளியில போயிரு.
மாடு ரிட்டர்ன், கவனமா இருங்க. Avaniyapuram Parasakthi Nagar ex army Vidya Bhaskaran வெள்ளை பிரதர்ஸ் மாடுப்பா.
நீ
வித்ய பாஸ்கரன் வெள்ளை பிரதர்ஸ் மாடு. மாடு வெற்றி பெற்றது. டூ ஃபார்ட்டி த்ரீ பனியில கழட்டி வெளியில அனுப்புங்க சார்.
இந்த டூ ஃபார்ட்டி த்ரீ பணியை கட்டி அனுப்பி விட்டுருங்க, திரும்ப உள்ள கூடாது. Two nought five two forty three ரெண்டுமே தான்.
மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றிருப்பான். திண்டுக்கல் மாவட்டம் உலகம்பட்டி ரோசினி மாடுப்பான். புரிஞ்சு பாரு. ஒரு ஆள் ஒரு ஆள் மட்டும் தொட்டு பாரு.
பா மாடு ரிட்டர்ன் வருது பாருங்க.
மாடு ரிட்டர்ன் கவனமா இருங்க, கவனமா பாதுகாப்பா இருங்க. மாடு ரிட்டர்ன் நினைக்குது.
மாடு ரிட்டர்ன்.
ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மட்டும் மாடு வெற்றி பெற்றிருப்பான். மாட்டுக்கு பொங்கல் வாழ்த்துக்கள். சேலம் மாவட்டம் பெத்தநாயக்கம்பாளையம் ஒட்டப்பட்டி மேலூர் இஜேபி பிரதர்ஸ் அஜித் மார்ப்பான்.
டேய் வந்துடாமடா, டேய் பிச்சுடாதீங்க.
தொட்டுப்பார். ஒரு குக்கர், ஒரு மிக்சி, ஒரு அண்டாப்பா. ஒரு ஆள் மட்டும் பிடிச்சு பாரு. பாதுகாப்பா பிடிங்க. ஒரு ஆள் மட்டும் பிடிங்க. எல்லாரும் பேரிக்காடை பிடிக்காம உள்ள வந்து காளையை பிடிங்க. வாங்க பிரதர். ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மாடு வெட்டி பண்ண ஒரு நிமிஷம் மாடு வைக்காதீங்க. இந்த மாடு போயிட்டோம்.
பா மாட்டுக்கு ஓனர் யாருப்பா? வந்து மாடை பிடிக்க சொல்லுங்க.
கடைசி பத்து நிமிஷம் இந்த பேஜுக்கு, இந்த பேஜுக்கு கடைசி பத்து நிமிடம்.
இந்த மாட்டு உரிமையாளர்,
டாடா டாடா ஏஸ் கொஞ்சம் உள்ள வாங்க, வந்து வந்து மாடு இறக்கி விடுங்க. ரிவர்ஸ்ல வாங்க, அப்படியே டாடா ஏஸ் ரிவர்ஸ்ல வாங்க. மாட்டு உரிமையாளர் மாட்டை கூட்டு போங்கப்பா.
மாட்டு உரிமையாளர் எங்க இருக்கீங்க?
மாட்டு உரிமையாளர் மாட்டை கூட்டிட்டு போங்க. டேய் தம்பி தம்பி நீ வெளியில போயிரு, வெளியில போ.
இருநூத்தி இருபத்தி எட்டு மாடு ஜெயிச்சு தம்பி. கொம்ப பிடிக்கூடாது தம்பி, இவ்வளவு தூரம்லாம். அது ரெண்டு பேரும் பிடிக்கிறீங்க
ஏய் தம்பி
இருநூத்தி இருபத்தி எட்டு நீங்க திரும்ப திரும்ப தப்பு பண்றீங்க.
தம்பி ஏய் தம்பி செல்போன் செல்போன் பிடிக்கிறது தம்பி. ஏய் டேய்
சார். இந்த மாடு கொஞ்சம் ஒண்ணு உள்ளே நிற்கிது சார். ரொம்ப நேரம் கொஞ்சம் அவுக்காதி செய்து மட்டும். மதுரை டெபோதர் சந்தை திருவேட்டை முத்துலட்சுமி மாடுப்பான்
ஏய் மாட்டு ஓனர் போய் புடியா, உள்ள என்ன செல்போன் எடுக்கிற? ஏய் செல்போன் எடுக்கிறவன் தான் மாட்டு ஓனரா? ஏய் இங்க பாரு, உதய ஒரு பிடிச்சி இழுத்து படியாது. ஏய்
சார். இந்த மாதிரி ஒண்ணு பாட்டுங்க. இருநூத்தி ரெண்டு சார். நீங்க ரொம்ப கொம்ப பிடிக்கிறீங்க. மாடு ஜெயிச்சிருச்சு, ரொம்ப தூரம் கொம்ப பிடிச்சிங்க.
ஏய் மாடு ரிட்டர்ன் வருது பாரு, மாடு ரிட்டர்ன் வருது பாரு, பத்திரமா இல்ல, மாடு ரிட்டர்ன் வருது பாரு, மாடு ரிட்டர்ன் வருது பாரு.
இருநூத்தி ரெண்டு நீங்க கொம்ப பிடிச்சிங்க பிரதர். ஃபுல்லாவே மாடு வெற்றி பெற்ற விட்டுருங்க பிரதர்.
அது விரட்டுப்பா, இந்த மாட்டை விரட்டு, மாட்டை விரட்டு.
எப்ப ஒரு நிமிஷம் நிறுத்துங்க நிறுத்துங்க, மாடு போகட்டும். எப்பா கொஞ்சம் அறுக்காம வெயிட் பண்ணுங்கப்பா.
டாடா ஏஸ் அப்படியே இல்லை. ஏய் டாடா ஏஸ் ரிவர்ஸ்ல வாப்பா, டாடா ஏஸ் ரிவர்ஸ்ல வா.
எப்பா இருநூத்தி ரெண்டு மாடை விடுங்கப்பா.
ஏய் விடியா மாட்டை விடியா. ஏய் இந்த மாட்டை அடிச்சு விரட்டிப்பா. டாடா ஏஸ் அப்படியே நேரா ரிவர்ஸ்ல வா. தம்பி பத்திரமா நில்லுங்க.
மாடு அறுக்காதீங்க, ஒரு நிமிஷம்.
அடிக்க அடிக்காதீங்க, லைவ்ல இந்த வந்துட்டாங்க, வண்டி வந்துருச்சு சார், அதுக்கு அடிக்காதீங்க
ஏய் தள்ளுப்பா, அந்த மாட்டை விரட்டி விடியா. கீழே நிக்கிறாள், பத்திரமா நில்லு. ஏய் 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 பின்னாடி வாடி அடைச்சிருக்க, அடைச்சிருக்க. ஓரமா நில்லுப்பா, அந்த மாடு போட்டி அப்படியே துரத்தி விட்டுரு. டேய் ஓரமா நில்லையா, அந்த மாடு போட்டும் தம்பி. வாடி வாசல விடு, ஓரமா நில்லு, அப்படி போட்டும் அந்த மாடு. ஏய் ஓரமா நில்லையா. இன்னும் கொஞ்சம் டாடா ஏசி பின்னாடி வா தம்பி. டாடா ஏசி இன்னும் கொஞ்சம் பின்னாடி வா, இன்னும் கொஞ்சம் பின்னாடி வா. டாடா ஏசி இன்னும் கொஞ்சம் பின்னாடி வா, அப்பதான் மாடு திரும்பாது. இன்னும் கொஞ்சம் பின்னாடி வா. ஏய் இருநூத்தி இருபது ஓரமா வா. ஏய் இருநூத்தி இருபது ஓரமா வா தம்பி. போலீஸ் கீழே இறங்காதப்பா, போலீஸ் கீழே இறங்காத. உள்ள இருந்து மாட்டை குத்தி விடுப்பா, மாட்டை குத்தி விட்டு வெளியில வரட்டு. அந்த மாட்டை பத்தி விடுப்பா, உள்ள இருந்து பத்தி விடுப்பா, நேரம் ஆயிடுச்சு. இப்ப விழா கமிட்டி அந்த மாட்டை பத்தி விடுங்க, பத்தி விடுங்க. ஒரு எவ்வளவு நேரம் ஆகுது பாருங்க.
மாடு கால் மாட்டிருக்கான்பா, பார்த்து எடுத்து விடுங்க.
சார். ஒரு நிமிஷம் மட்டும் சார். இந்த மாடு அந்த வெளியில வந்ததுக்கு அப்புறம் அது பிடிங்க. தம்பி யாரும் மாடு மாடு பிடிக்க முயற்சி பண்ணாதீங்க. ரெண்டு மாடு வந்ததுக்கு அப்புறம் தான் நீங்க இது பண்ணணும்.
ஏய் வாடி வாசல் வழி விடியா, வாடி வாசல் வழி விடியா. இருநூத்தி இருபது தள்ளி நிக்க சொல்லு, மாடு போட்டு வெளியில. ஏய் மாடு கைத்த போடுப்பா, மாட்டுக்காரர் இருந்தீங்கன்னா கைத்த போடு
பா. இருநூத்தி இருபது இருநூத்தி இருபது.
தம்பி. டேய் வெளியில வா, வெளியில வா. டேய் இருநூத்தி ரெண்டு இருநூத்தி ரெண்டு என்னாச்சு, வருதா இல்லையா? கொஞ்சம் பாருப்பா அந்த மாட்டை, கொஞ்சம் சீரியஸா பாருங்க. ஓரமா நில்லு தம்பி, வழியை விட்டு ஓரமா நில்லு, மாடு போட்டோம். மாடை யாரும் தொடாத, மாடு வெளியில வரட்டும், யாரும் தொடாத.
ஓரமா நில்லு, ஓரமா நில்லு.
பிரதர், இந்த மாடை யாரும் பிடிக்கூடாது பிரதர், கொஞ்சம் ஒதுங்கிக்கோங்க. மாடு வந்து வெளியில போனதுக்கு அப்புறம் தான் தொடணும், யாரும் தொடக்கூடாது.
அது யாரையா பச்சை பையன் தம்பி, நீ ஓனரா? ஏய், அது யார் அவன்? இந்த பையன் யாரு? அவனை அனுப்பிச்சு விடு, வெளில போக சொல்லு. என்னன்னு பாருப்பா, மணி ஆயிடுச்சு. தள்ளு, அது போல விரட்டுப்பா. போய் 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 அங்கிட்டு போ, தள்ளி போ. நீ ஏறிடு தம்பி, போலீஸ் ஏறுப்பா. தம்பி வண்டியில ஏறிடு. தம்பி போலீஸ் வண்டியில ஏறு. நீ வண்டியில ஏறு, வண்டியில ஏறு. அப்பா நீ வண்டியில ஏறு, போலீஸ் இங்க வர, வண்டியில ஏறு. ஏ வழியை விட்டு நில்லையா
பிரதர், மாடுபிடி வீரர் இந்த எல்லை இங்க யாருமே நிக்காதீங்க, சைடுல போயிருங்க. காவல்துறை இருக்காங்க, பிடிக்கிறதுக்கு முயற்சி செய்யாதீங்க.
எட்டையா கொஞ்சம் நீங்க வண்டியில ஏறுங்க எட்டையா.
தம்பி, வெளியில நில்லுங்க, கொஞ்சம் வழியை விடுங்க. நேரம் பத்து மாடு பதினஞ்சு மாடு போயிருக்கோம், ஒரு மாட்டால லேட் ஆயிடுச்சு.